ஹாசினி அவர்களுக்கு குமார் அவர்கள் சால்வை கையில் கொடுப்பார்.
Muthurama sir, Muthurama sir, Muthurama sir. வலசை
தயாரிப்பாளர் ஆசை இன்னைக்காக நிறைவேறுச்சுன்னு ஒரு தடவை எல்லாம் கைத்தட்டு.
வலசை ஜி முத்துராமன் அவர்களுக்கு சிவசங்கர் அவர்கள்.
முத்துராமன் அவர்களுக்கு சிவசங்கர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
ரமேஷ் அவர்களுக்கு
யாருக்கு?
டான்ஸ் மாஸ்டர் விமல், இந்த படத்தில் அறிமுகமாக டான்ஸ் மாஸ்டர்
யார் யார் போடுறது?
விமல்.
டான்ஸ் மாஸ்டர் விமல் அவர்களுக்கு கண்ணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். ஆண்டர் கதிர் வந்துட்டாரா? கதிர் வந்துட்டாரா?
ஜெயா டிவி முருகேசன்.
ஜெயா டிவி முருகேஷ் அவர்களை மேடை கழிக்கிறோம்.
அப்புறம் கேமராமேன் அசோக் சாருக்கு
கேமராமேன் அசோக் அவர்களுக்கு சிவசங்கர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
தயாரிப்பாளர்
அவர் ராமசாமி தானே?
இயக்குனர் ரமேஷ் ரமேஷ் அவர்கள்.
இல்லை, அவர் ராமசாமி தானே? ராமநாராயண அண்ணா பேர். உளவுத்துறை இயக்குனர் திரு ரமேஷ் அவர்களுக்கு தயாரிப்பாளர் குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார். ஒரு நிமிஷம்.
ராஜா சாண்டோ மேடை அழைக்கணும். Fight master Raja Sandow
Fight master Raja Sandow, Murugan என்கிற ராஜா சாண்டோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அவருக்கு பாலகிருஷ்ண ரெட்டி.
ஆர்ட் டைரக்டர் கதிர் அவர்களுக்கு வீடியோ கண்ணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
ஸ்டண்ட் மாஸ்டர் ராஜா சாண்டோ அவர்களுக்கு
ஒன்று வராது சால்வை சார். இந்த fight master Murugan,
Raja Sandow, Raja Sandow.
Raja Sandow என்கிற முருகன். ஃபைட் மாஸ்டர் தவ்விய வரலாம். தயாரிப்பாளரும் நமது தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவரும் ராமநாராயணன் அண்ணனுமான திரு சுப்பையா அவர்களுக்கு தயாரிப்பாளர் குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நீங்கள் போட்டுருங்க. சால்வை கொடுங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் ராஜா சாண்டோ அவர்களுக்கு தயாரிப்பாளர் சிவசங்கர் சால்வை அணிவிப்பார். என்னன்னா இவ்வளோ பேர் சால்வை அணிக்கிறேன்னு நினைக்காதீங்க. தயாரிப்பாளரோட மனசை பொறுத்தது இது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கு மரியாதை செய்யணும்னு நினச்சாங்க. அதனால தான் எல்லாரையும் மேடை கூப்பிட்டு அவங்க சால்வை அணிவிக்கிறாங்க. ஸோ இப்பொழுது தலைவர்களின் வாழ்த்துறையை கேட்கலாம்.
மேதை திரைப்படத்தின் இயக்குனர் திரு NTG Saravanan அவர்களின் ஆசான் திரு இயக்குனர் செந்தில்நாதன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மக்கள் நாயகனின் ரசிகர்களுக்கும் கலை உலகத்தை சேர்ந்தவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெப்சி தலைவர் VC Guganathan அவர்களே, அபிராமி தேட்டரின் உரிமையாளர் அபிராமி ராமநாதன் அவர்களே, இயக்குனர் பார்த்திபன் அவர்களே, மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களே, சிங்கம் படத்தின் மிகப்பெரிய இயக்குனர் திரு ஹரி அவர்களே, என் இனிய நண்பர் சார்லி அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை திரைப்பட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இயக்குனர் NTG Saravanan 22 வருடங்களுக்கு முன்னால் எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாமல், எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் முரளிதரன் கடலூரிலிருந்து நேராக என் வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்து என்னிடம் உதவியாளராக சேர்ந்தார். உதவியாளர் என்பதை விட என் குடும்பத்தில் ஒருவனாக, அதாவது என்னுடைய மகன் போன்று என் குடும்பத்திலே இருந்தார், என் வீட்டிலே இருந்தார், என் உதவியாளராகவும் இருந்தார், என் குடும்பத்தில் ஒருவராகவும் இருந்தார். அப்படி 22 வருடங்களாக அவர் பாடுபட்டு அவருடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறார். அதுவும் மிகப்பெரிய ஹீரோ மக்கள் நாயகனின் படத்தை இயக்கியிருக்கிறார். நடனத்தை பார்க்கும்போதே படம் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும் என்பது அது மட்டும் இல்லாமல் மக்கள் நாயகனுடைய ரசிகர்கள் இன்னும் இந்த அளவுக்கு இருக்கிறார்கள் என்பதே படத்தின் மிகப்பெரிய வெற்றி அடையும். என் சரவணன் நிச்சயமாக பெரிய இயக்குனராக வருவார் என்பதை இங்கே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க செயலாளர் திரு முரளிதரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வருக வருக என அழைக்கிறோம். அண்ட் இசையமைப்பாளர் தினா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். இப்பொழுது படத்தின் தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் தினா அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
முரளிதரன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
திரு முரளிதரன் அவர்களுக்கு இன்னொரு தயாரிப்பாளர் சால்வை அணிவிப்பார். இப்பொழுது நடிகர் சார்லி அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
அன்றும் இன்றும் என்றும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருக்கும் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களே, அகில இந்திய திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பின் தலைவராகவும் செயலாளராகவும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்களின் கூட்டமைப்பினுடைய தலைவராகவும் வீற்றிருக்கும் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் இயக்குனர் திரு VC Guganathan அவர்களே, எங்களுடைய மதிப்பிற்குரிய திரைப்பட தயாரிப்பாளர் அபிராமி ராமநாதன் அவர்களே, மதிப்பிற்குரிய திரைப்பட தயாரிப்பாளர் திரு முரளிதரன் அவர்களே, மதிப்பிற்குரிய திரைப்பட தயாரிப்பாளர்கள் திரு கருமாரி கந்தசாமி அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர் இயக்குனர் சிங்கம் ஹரி அவர்களே, என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் இயக்குனர் செந்தில்நாதன் அவர்களே, மற்றும் இந்த படத்தினுடைய இயக்குனர் முதல் படத்திலேயே முத்திரை பதித்த பெருமையை பெற்றிருக்கக்கூடிய இயக்குனர் திரு சரவணன் அவர்களே, இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் இன்றைய இசை வெளியீட்டு விழாவினுடைய நாயகனாக வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய தினா அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சான்றோர்களே, இயக்குனர் பார்த்திபன் அவர்களே, நண்பர்களே, மக்கள் நாயகனின் ரத்தத்தின் ரத்தமாம் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் அண்ணன்ட்ட ஒரு நாள் ஷூட்டிங்கில் ஒரு தடவை ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். அண்ணன், வியாபார ரீதியாக பெரிய அளவில் இல்லாத ஒரு ஹீரோயினாக இருந்தாலும் ஓகே அப்படின்றீங்க, அதிக வெற்றி படங்களில் இடம்பெறாத இன்னொரு வில்லனாக இருந்தாலும் ஓகே அப்படின்றீங்க, புது இயக்குனர் பரவாயில்லையா ஓகே அப்படின்றீங்க, எல்லாத்துக்கும் இப்படி ஓகேன்னு சொல்றீங்களே எப்படின்னு என்ன நம்பிக்கை அப்படின்னு கேட்டேன். ரொம்ப ஈஸி சார்லி, நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் நம்புவேன் என்னுடைய டீம்ல அப்படின்னார். என்ன அப்படின்னா, இந்த சினிமாவை தொழிலுக்குரிய மரியாதையோடு அணுகக்கூடிய குழுவினர் எனக்கு வேண்டும். அதை விட பெரிய நம்பிக்கை படத்தை ரசிக்கக்கூடிய என்னுடைய ரசிகர்கள். சின்ன படமா பெரிய படமாங்கிறது போடுற பட்ஜெட்லயோ நடிக்கிற நடிகர்களாலேயோ கிடையாது சார்லி. படம் ரிலீஸுக்கு பிறகு மக்கள் எப்படி வரவேற்கிறாங்களோ அதை பொறுத்து தான் பெரிய படம்னாரு. படிக்காத மேதை பெரிய ஹிட்டு, படிக்காதவன் பெரிய ஹிட்டு, உறுதியாக மேதையும் ஹிட்டு. ஒரு வியாபார ரீதியான ஒரு படம் அழகுணர்ச்சியோடு மிக மிக வித்தியாசமான, அதே சமயத்தில் நாம் நேசிக்கும் மக்கள் நாயகனை இயக்குனர் சரவணன் இந்த படத்தில் காட்டியிருக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த பாட்டு கேட்டதுக்கு அப்புறம் பாட்டு வரி உங்களுக்கு புரியுது. இப்பதான் ஆடியோ கேசட் ஃபங்க்ஷன்ல போய் உட்கார்ந்து ஓன்னு ஒரு சத்தம், பாட்டு முடிஞ்சிருச்சு சார் அப்படின்ட்டாங்க. என்னங்க அப்படின்னா, அவ்வளவுதாங்க பாட்டு முடிஞ்சது, ஃபங்க்ஷன் முடிஞ்சது அப்படின்ட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லாம முத முதல்ல ரொம்ப நாளைக்கு பிறகு பாடல் வரிகள்லாம் புரிகிற மாதிரி இசையமைப்பத்த மதிப்பிற்குரிய மாபெரும் இசை மேதை திரு தீனா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இவ்வளவு நம்பிக்கைக்குரிய எங்க ஹீரோ மக்கள் நாயகன்ட்ட ஒரே ஒரு சிறப்பு இருக்கு, வேற யாருக்குமே தெரியாது. போராட்டத்தோட உள்ள வரக்கூடிய ஹீரோக்கள் நம்பர் 1 பொசிஷன் வந்ததுக்கு பிறகு இல்ல வருகின்ற வழியிலேயே செகண்ட் ஹீரோவா நடிப்பாங்க, இல்ல ஆன்டி ஹீரோவா நடிப்பாங்க, இல்ல அங்கிள் ஹீரோவா நடிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம எடுத்த படத்தில் இருந்து, துவக்கிய காலத்திலிருந்து, அறிமுகமான படத்திலிருந்து 43 படங்கள் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரே ஹீரோ மக்கள் நாயகன் ராமராஜன். இன்னைக்கு வரைக்கும் அவர் செகண்ட் ஹீரோவா நடிச்சதே இல்லை. ஏன்னா மக்கள் அவரை இரண்டாவதாக நினைக்கவே இல்லை.
கீழே விழாமல் இருப்பது வெற்றி அல்ல, எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பதுதான் வெற்றி என்பதை மேதை திரைப்படம் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கும். வணக்கம்.
இப்பொழுது மக்கள் தொடர்பாளர் திரு விஜயமுரளி அவர்கள் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். உங்கள் அபிமான இயக்குனர் திரு ஹரி அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. தினா சார் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். எல்லா சாங்ஸும் நல்லா இருந்துச்சு. சரவணன் சார் வந்து, டைரக்டர் சரவணன் சார் வந்து என்னோடய ஃப்ரெண்டு. நாங்கள் செந்தில்நாதன் சார் கூட வந்து ஒன்றா ஒர்க் பண்ணோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ண கதை அது. நம்ம பண்ணும்போது இந்த கதை தான் பண்ணுவோன்னே முடிவோடு இருந்தார். ஸோ நிச்சயமாக இந்த கதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை. அதனால் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ரொம்ப ஒரு சின்சியரான ஒரு ஒர்க்கரு. இன்றைக்கி வரைக்கும் வந்து என் கூட என்னுடைய ஸ்க்ரீன் பிளேக்கு கூட நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்தளவுக்கு வந்து டைரக்டர் ஆனால் கூட வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிற ஒரு கிரேட் ஒர்க்கர்னு சொல்லலாம். அதனால் அவருக்கு இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு படமே மிகப்பெரிய வெற்றியாகி நிறையா படங்கள் அவர் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. ரெண்டாவது வந்து ராமராஜன் சாரை பற்றி சொல்லணும். அதாவது நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சார் வந்து பெரிய ஹீரோ. அப்போது அவங்க வீட்டு பக்கத்தில் தான் எங்கள் வீடு பார்த்துருக்கேன். அதாவது அவ்வளோ டேரக்டர்ஸை உருவாக்குனாங்க, அவ்வளோ ப்ரொடியூசர்ஸை உருவாக்குனாங்க. ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். அவர் வந்து ஒரு பெரிய வெற்றி அடைந்தார்னா நிச்சயமாக இண்டஸ்ட்ரியில் திருப்பி நிறையா டேரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் உருவாங்கன்றால எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது வந்து இண்டஸ்ட்ரிக்கே ஒரு இன்னொரு வெற்றி மாதிரி தான். ஸோ நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையுன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. மறுபடியும் நான் எப்பவும் சொல்கிறது தான், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், ப்ரொடியூசருக்கு நல்லா காசு வரணும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு காசு வரணும், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லோரும் சம்பாதிக்கணும். நன்றி, வணக்கம்.
Thank you.